பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம். அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம்.
மனிதர்களின் ஹார்மோன்கள் மற்றும் மனநிலை மீது அவைகளின் தாக்கம். நம்முடைய மனதில் எழும் மகிழ்ச்சி, சோகம், கோபம், பயம் போன்ற அனைத்தும் வெறும் உணர்வுகள் மட்டும் அல்ல, அவை நம் உடலில் உற்பத்தியாகும் ஹார்மோன்களால் நிர்வகிக்கப்படுகின்றன. இந்த ஹார்மோன்கள் தான் நம் மூளை மற்றும் உடலை ஒருங்கிணைத்து மனநிலையை செம்மைப்படுத்துகின்றன. ஹார்மோன்கள் என்றால் என்ன? ஹார்மோன்கள் என்பது நம் உடலின் நாளமில்லா சுரப்பிகள் எண்டாக்ரின் கிளான்ஸ் உற்பத்தி செய்யும் ரசாயன தூதர்கள். இவை இரத்தத்தில் கலந்து உடலின் பல பகுதிகளுக்கு சென்று அங்குள்ள செயல்பாடுகளை கட்டுப்படுத்துகின்றன. அதாவது, நம் உடலில் சிறிய சுரப்பிகள் உருவாக்கும் இந்த ஹார்மோன்கள் மனநிலை உட்பட பல செயல்களில் பெரும் விளைவுகளை ஏற்படுத்துகின்றன. மகிழ்ச்சியை உருவாக்கும் ஹார்மோன்கள். டோபாமைன் ரிவார்டு ஹார்மோன் என்று அழைக்கப்படும் இது நாம் சாதனை செய்தபோது அல்லது மகிழ்ச்சியான விஷயம் நடந்தபோது இது அதிகரிக்கின்றது. இது நம்மை உற்சாகமாகவும் ஆர்வமாகவும் வைத்திருக்கின்றது. செரோட்டினின் நம் மன அமைதிக்கு பொறுப்பு வகிக்கின்றது. இது குறைந்தால் மனச்சோர்வு, அதிகமானால் மகிழ்ச்சி ஏற்படும். என்டார்பின்கள் இவை இயற்கையான வலி நிவாரணிகள். உடற்பயிற்சி செய்யும் போது அதிகரிக்கும். அதனால்தான் எக்ஸசைஸ் மேக்ஸ் you happy என்று சொல்கின்றார்கள். ஆக்சிடோசின் லவ் ஹார்மோன் என்று அழைக்கப்படும் இது அன்பும் நெருக்கமும் அதிகரிக்கும் போது வெளிப்படுகின்றது. மன அழுத்தம் மற்றும் கவலையை உருவாக்கும் ஹார்மோன்கள். கோர்டிசால், இதனை ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் என்றும் அழைக்கின்றோம். அழுத்தம் அதிகமான சூழ்நிலையில் இது அதிகரிக்கும். நீண்ட காலம் அதிகமாக இருந்து கொண்டே இருந்தால் அது கவலை, மன அழுத்தம் மற்றும் உடல்நலக் குறைபாடுகளை ஏற்படுத்துகின்றது. அட்ரினலின் பயம் அல்லது அவசர நிலைகளில் வெளிப்படும். இதனால் இதய துடிப்பு அதிகரித்து உடல் ஃபைட் ஆர் ஃப்ளைட் நிலைக்கு செல்வதற்கு தயாராகின்றது.
ஹார்மோன்களை சமநிலையில் வைத்திருப்பது எப்படி? மனநிலையை சீராக வைத்திருக்க ஹார்மோன்களின் சமநிலை அவசியம். அதற்கான வழிகள்: முறையான உடற்பயிற்சி, போதுமான தூக்கம், சத்தான உணவு, தியானம், யோகா போன்ற மன அமைதி பயிற்சிகள். இவை ஹார்மோன்களை சமநிலைப்படுத்தி மன நலத்தை காக்க உதவுகின்றன. நிறைவாக, நம் மனநிலையை கட்டுப்படுத்தும் மறைமுக இயக்குநர்கள் ஹார்மோன்கள்தான். அவற்றின் தாக்கத்தை புரிந்து கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றினால் மனம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நாம் வாழலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.